கணக்கு பார்க்க வேண்டாம், அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான், கணக்கு பார்ப்பான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற அந்த செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தி மூலம் ஒரு விஷயம் சொல்றாங்க. கணக்கு பார்க்க வேண்டாம் நீங்க சொன்னது என்ன தெரியுமா? கையில் உள்ளதெல்லாம் அப்படியே கொடுத்துட்டு ஒண்ணும் இல்லாம இருங்கன்னு அர்த்தம் அல்ல. குர்ஆன்ல அதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டிட்டான். எப்படி அல்லாஹ் தஆலா சொல்றேன்னு சொன்னா, அல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன ஸாலிக கவாமா. அவர்கள் செலவழிப்பார்கள் என்று சொன்னால் வீண் விரயமும் செய்ய மாட்டார்கள், கஞ்சத்தனமாகவும் என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. அதுக்கு மத்தியில் அவர்கள் என்ன செய்வார்கள், இருப்பார்கள். அதே போல அல்லாஹ் தஆலா சொல்றான், வலா தஜஅல் யதக மக்லூலத்தன் இலா உனுகிக் வலா தப்சுத்துஹா குல்லல் பஸ்த். நீங்க வந்து உங்களோட கை எப்படி வச்சுக்கொள்ளவும் வேணாம். அப்படின்னு என்ன, எது கேட்டாலும் இல்லை என்று சொல்ற லெவல்ல வைத்துக் கொள்ளவும் வேண்டாம், ஒரேடியா எப்படி விரித்து விடவும் வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அது அர்த்தம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கணக்கு பார்க்கிற என்ற பகுதியை எதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எந்த கணக்கு பார்த்தல் உங்களை கொண்டு போய் தர்மம் செய்யாத இடத்துக்கு கொண்டு போய் விடுமோ, உங்களை கொண்டு போய் என்ன வாழ்க்கையிலேயே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துமோ, இது மாதிரி விஷயங்களை நீங்க என்ன செய்யக்கூடாது, கணக்கு பார்க்க கூடாது. அதனாலதான் அன்சார்களுக்கு அல்லாஹ் தஆலா பாராட்டுறோம், வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. அன்சார்களுடைய சிறப்பு சிறப்பம்சம் என்ன? அவர்களுக்கு தேவை இருந்தாலும் மக்கா முஹாஜிர்களுக்கு என்ன செஞ்சாங்க, உட்படுத்தினார்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, வமையூக ஷுஹ்ஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யார் கஞ்சத்தனத்தை விட்டு பாதுகாக்கப்படுகின்றார்களோ அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இங்க கவனிக்க வேண்டிய பிரதானமான அம்சம் பரக்கத் என்கின்ற பகுதியில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முதலாவது அம்சம், கணக்கு பார்த்தல் என்பது இஸ்லாம் தடை செய்த ஒரு விஷயம் அல்ல. ஆனால் அந்த கணக்கு பார்த்தல் எதுக்காக இருக்கணும் தெரியுமா? நம்ம கஞ்சத்தனம் பேசுறதுக்கு, தர்மத்தை தடுக்கிறதுக்கு, குடும்பத்தை நிம்மதியை குலைக்கிறதுக்கு, பதட்டமாகவே திரியறதுக்கு, இதுக்கு அந்த கஞ்ச என்ன செய்யக்கூடாது, அந்த கணக்கு பார்க்க கூடாது. எதுக்கு கணக்கு பார்க்கலாம் தெரியுமா? தர்மம் செய்ய போறேன்னு கணக்கு பாருங்க, என்ன எவ்வளவு கொடுக்கலாம், அதுக்கு கணக்கு பாருங்க. கொடுக்க முடியுமா இல்லையான்றது கணக்கு பார்க்க வேண்டாம். கொடுக்க முடியுமா இல்லையா என்பதுக்கு கணக்கு பார்க்க வேண்டாம். எதுக்கு கணக்கு பாருங்க, எவ்வளவு கொடுப்போம் அப்படி இடத்துக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் பரக்கத் செய்வான். நம்மளுக்கு ஒரு ரூபா கொடுக்கலாம், ஒரு ரியால் கொடுக்கலாம். கணக்கு பார்த்து நீங்க தர்மம் தான் செய்றீங்க, தர்மத்தை என்ன செய்யல, தடுத்துக்கல. ஆனா ஒரு விஷயம் யோசிக்கிறீங்க, கொடுக்கவே முடியாது என்பதற்காக வேண்டி கணக்கு பார்க்கறீங்க. பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரி கொடுக்க இயலாதா இயலா அந்த மாதிரி சொல்லிட்டீங்க. அப்ப அர்த்தம் என்ன, கணக்கு பார்த்தது எதுக்கு? கொடுக்காமல் இருப்பதற்காக கணக்கு பார்த்தல். இந்த நிலைமை வருமாக இருந்தால் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கடா, அல்லாஹ்வும் உங்களுக்கு கணக்கு பார்ப்பான். ஏன்னா நீங்க கணக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் கணக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கணக்கு பார்ப்பான். இப்ப நீங்க அதை இன்னும் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இப்ப எங்கள் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறோம், ஒரு பத்து ரியால் கொடுப்போம் பண்ணுவீங்க, நல்ல கொஞ்சம் வசதி கூடுதலாக ஒரு ஐம்பது ரியால் கையில கொடுப்போம், நல்ல வசதியா இருக்கு ஐம்பது ரியால் கொடுப்போம். யாராவது ஆயிரம் ரியால் கொடுத்து அனுப்புவோமா? நான் பணக்காரன் தெரியாது, இந்த அப்படி ஆயிரம் ரியால் இந்த ஐபோனை வச்சுக்க அப்படி எல்லாம் கொடுத்து அனுப்புவோமா? கொடுத்து அனுப்ப மாட்டோம். ஏன்? எங்கள்கிட்ட இல்லையா? இருக்குது. ஏன் நம்ம கொடுக்கலன்னு சொன்னா இது இவனுக்கு தேவையில்லை, இவனுக்கு இவ்வளவே பெருசு, இதுல இன்னும் கூட கொடுக்கணுமா நினைக்கிறோம். இதை நாங்களே நினைக்கிற நேரத்தில் அல்லாஹ் எங்களுக்கு நினைக்க மாட்டானா?
நாங்களே எங்கட பிள்ளைகளுக்கு நினைக்கிறோம், அல்லாஹ் எங்களுக்கு நினைக்க கூடாதா? உனக்கு மூவாயிரம் ரியால் தான், உனக்கு பத்தாயிரம் ரியாலா சரி வராது அப்படின்னு அல்லாஹ் தஆலா நினைக்க மாட்டானா? நினைப்பான். இருந்து சிலருக்கு அல்லாஹ் தஆலா கண்ணா பின்னாடி பணம் கொட்டுற அளவுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் நாங்களே கொடுக்க மாட்டோம், சொந்த பிள்ளைக்கு கொடுக்கிறோம் இல்ல. அப்படி இருந்தும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிலருக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறான். என்ன அர்த்தத்துல கொட்டுறான்? கணக்கு பார்க்காம ஏழைகளுக்கு, உறவுகளுக்கு, கஷ்டப்பட்டவர்களுக்கு, அகதிகளுக்கு கொண்டு போய் என்ன சேரு என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதை நம்ம புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நம்ம கணக்கு பார்ப்போம், நாங்க கணக்கு பார்ப்போம். இந்த ஜெனரேஷனோட கணக்கை முடிக்கிறவனு இருக்கிறான், பேரன் வரைக்கும் கணக்கு பார்க்கிறவனு இருக்கிறான். இது சும்மா சொல்லல, பேரன் பேத்தி வரைக்கும் எப்படியும் பொடி போனா மொத்தமாக எல்லாம் குடும்ப மெம்பர்ஸ் வந்து ஒரு இருபத்தி எட்டு வர வாய்ப்பு இருக்குது. அப்ப இருபத்தி எட்டு பேருக்கு இப்ப நிலைமை எடுக்கணும். இது பேரன் பேத்தியில, தனக்கு பிள்ளைக்கு கூட இல்ல, பேரன் பேத்தி அந்த பிள்ளை கஷ்டப்படாம வாழணும் அப்படி என்பதற்காக இது மாதிரி நினைக்கிற தவறு இஸ்லாம் சொல்லல. தர்மத்தை இல்லாம வேண்டி, கஞ்சத்தனத்தை வாழ வைக்கணும் என்பதற்காக வேண்டி, பயந்து கொண்டு பொருளாதாரத்துக்கு பயந்து கொண்டு இந்த மாதிரி நினைப்பான் என்று சொன்னால் அல்லாஹ் தாலாவுக்கு இது மட்டுமல்ல வழி, ஏராளமான வழி இருக்கு. ஒருத்தனை என்ன செஞ்சிருக்கிறதுக்கு முழுமையாக மூடி விடுவதற்கு ஏராளமான வழி உண்டு என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே முதல் அம்சம், நமது கணக்கு பார்த்தல்கள் எதுக்கு இருக்கணும் என்று சொன்னால் பதட்டத்துக்காகவோ எப்படி எவ்வளவு அப்படி என்பதற்காகவோ இருக்கக்கூடாது. நல்ல விஷயத்தை நோக்கிய ஒரு நகர்வுக்காக என்ன செய்யலாம், ஒரு மனிதன் கணக்கு பார்க்கலாம். மற்றபடியான கணக்கு பார்த்தல் அல்லாஹ் எங்களை கணக்கு பார்க்க என்ன செய்யும், அல்லது அல்லாஹ்வை வைத்து விடும் என்கின்ற மாதிரியான செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது இந்த செய்தியை பாருங்கள். அதாவது ஒரு செய்தியில ரசூல் இந்த மாதிரி புரிஞ்சு கொள்ற அமைப்புல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதாவது சஹீஹ் புகாரிலே வரக்கூடிய செய்தி, மிக்தாம் இப்னு மஅதி கரீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கீலு தஆமக்கும் யுபாரக் லக்கும். கீலோனா கிலோ, உங்களுடைய உணவுகளை எல்லாம் நிறுத்து பார்த்துக்கங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வான். இப்ப கணக்கு பாருங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கீலு தஆமக்கும் யுபாரக் லக்கும் ஃபிஹி, உங்களுடைய அளவை நிறுவைகளை கணக்கு பாருங்க, பார்த்து வாங்குங்க, அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான், பரக்கத்து செய்வான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த இந்த ஹதீஸ்ல என்ன சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணக்கு பார்க்க வேண்டாம், கணக்கு பார்த்தா அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான், கணக்கு பார்ப்பான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த செய்தியில கிலோ கணக்கு பாருங்கன்றாங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து நான் சொன்ன அமைப்பில் தான் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் ஏமாறாமல் இருக்க, சரியா அளந்து வாங்கினா கூட கூட என்ன செஞ்சிடக்கூடாது, வாங்கிடக்கூடாது என்பதற்காக, பேணுதலாக வாழணும் என்பதற்காக, குறையா இருந்தாலும் பரவாயில்ல என்ற அமைப்புக்காக ஒருத்தன் கணக்கு பார்ப்பானாக இருந்தா அதுல அல்லாஹ் என்ன செய்வான், யுபாரக் லக்கும் ஃபீஹி, அதுல என்ன செய்வான், பரக்கத்து அல்லாஹ் தஆலா செய்வான். அந்த மாதிரி கணக்கு பார்த்தான். ஆனா இந்த மாதிரி கணக்கு பார்த்தா அல்லாஹ்வே உங்களுக்கு என்ன செய்வான், கணக்கு பார்ப்பான். ஏன்னா அல்லாஹ் சில செய்திகள்ல வருது, வயர்சுகு மையஷாஉ பிகைரி ஹிசாப், நாடியவர்களுக்கு கணக்கே இல்லாம அல்லாஹ் என்ன செய்வான், கொடுப்பான். நாடியவர்களுக்கு கணக்கு பார்க்க மாட்டான் அல்லாஹ் கொடுக்கிற நேரத்துல. சிலருக்கு அல்லாஹ் என்ன செய்வான், கணக்கு பார்த்து கொடுப்பான். கணக்கு பார்க்காம கிடைக்கணும்னா நம்ம கணக்கு என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாது. இது போன்ற தருணங்களிலே தவிர என்ற முதல் செய்தியை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கணக்கு பார்த்தல் என்ற பகுதியை இன்னும் நம்ம விளங்கிக் கொள்ளணுமாக இருந்தால், பரக்கத்துடைய பகுதி அதுதான் கூடுதலாக இன்னும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால், சஹீஹுல் புகாரில ஒரு செய்தி வருது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, லக்கத் துஃபிய நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா ஃபீ ரஃபி மின் ஷைஇன் யஅகுலுஹு து கபிதின் இல்லா ஷத்ரு ஷஈரின் ஃபீ ரஃபின் லி. ரசூலுல்லாஹ் மௌத்தாகறாங்க. உணவு என்று எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஒரு தட்டுல இருந்த கொஞ்சம் கோதுமை, அதாவது ஈரலுள்ள எந்த உயிரும் சாப்பிடக்கூடிய எந்த உணவும் இல்லாத நிலையில ரசூலுல்லாஹ் மௌத்தாகினாங்க. ஒரு தட்டுல, எனக்குள்ள ஒரு தட்டுல இந்த ரக்கு வச்சிருப்போமே, அதுல ஒரு கொஞ்சம் கோதுமை இருந்துச்சு. ஷாயிர் என்ன செஞ்சது, கொஞ்சம் கோதுமை இருந்தது ஒரு தட்டுல, அப்படி அதாவது ஒரு ஒரு பாத்திரத்துல மாதிரி வச்சு கோதுமை இருந்தது, அவ்வளவுதான் இருந்தது. அப்ப நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா அதுல இருந்தா சாப்பிட்டு வந்தேன். அகல் து மின்ஹு, தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தேன். நமக்கு தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தா ஒரு பிரச்சனை உண்டாகும். அது என்ன சொல்லுங்க, என்னடா இது இவ்வளவு நேரமா சாப்பிடுறோம், இவ்வளவு நாளா சாப்பிடுறோம், முடியவே இல்லை. நமக்கு இல்லாட்டியும் பிரச்சனை, இருந்தாலும் பிரச்சனை. சரி, முடியவே இல்லாட்டி நம்ம சந்தோஷப்படணுமா கவலைப்படணுமா? சந்தோஷப்படணும். சந்தோஷப்பட மாட்டோம். எப்படி அது இவ்வளவு நாளைக்கு வருது அப்படி என்கின்ற அந்த சிந்தனை மனிதனுக்கு வரும். அந்த சிந்தனை தான் அழிவுக்கான காரணம் என்று ரசூலுல்லாஹ் இன்னொரு செய்தியில சொல்றாங்க. லவ் கான லிப்னி ஆதம வாதியானி மின் ஸஹபின் லப்தகா இலைஹிமா சாலிதா வமா யம்லஉ ஃபாஹு இல்ல துராப். ஆதமுடைய மகனுக்கு இரண்டு ஓடைகள் தங்கம் இருந்தால் அது என்ன? இப்ப நீங்க விடிஞ்சு காலையில எழும்புறீங்க, வீட்டுக்கு முன்னால திடீர்னு ஒரு ஓடை ரெண்டு ஓடு தனி தங்கம் தான். என்ன சந்தோஷப்படணுமா இல்லையா? நமக்கு அப்படி வராது. எங்கிருந்து உருவாயிச்சு? நமக்கு முதல் கேள்வி எப்படி உருவாகும் தெரியுமா? எங்கிருந்து உருவாயிச்சுன்னு தேடிக்கிட்டு போவோம். அந்த ஊத்த கண்டுபிடிச்சிட்டோம்னா ரைட், இதை மூணா வெட்டலாம், இதை நாலாவதாக வெட்டலாம். இதுதான் நமது பிரச்சனையா அமையுமே தவிர இன்றைக்கு தங்கம் கிடைச்சி சந்தோஷமா இருப்போம் வராது. பேரம்பேத்தி வரைக்கும் பிளான் பண்ணிடுவோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவனது வாயை எது நிரப்பும் தெரியுமா? மண்ணு நிரப்பும்னா. மண்ணுல உளுந்தா மட்டும்தான் இவன் நிரம்புவானே தவிர ரெண்டு ஓட தங்கம் வருது முடிஞ்ச அளவுக்கு பக்கெட்ல எடுத்து வீட்டுல வச்சுக்கணும்னு நினைக்க மாட்டான். அதை நினைக்காம என்ன செய்வான், அது எங்க முளை விடுற இடம் அதை போய் பார்த்து அதை எடுத்து பக்கத்து வீட்டுக்கு சேராம முன் வீட்டுக்கு சேராம இந்த ஊர் ஏரியாவுக்குள்ள எப்படி வச்சுக்கிறது என்ற சிந்தனையில தான் நம்ம இருப்போம். அதனால மண் தான் நிரப்பும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இயல்பாக மனிதன் அடிப்படையில யோசிக்கிறான். இந்த இளநீ குடிக்கிறவங்களுக்கு அந்த அனுபவம் நிறைய ஏற்பட்டுக்கும். இளநீ குடிச்சிட்டு போற நேரத்துல என்ன செய்யும்னா, ஒரு லிமிட் மனிதருக்கு அவ்வளவுதான் குடிக்கலாம். குடிச்சவர் என்ன கூடுதலா இன்னும் வந்துட்டே இருக்கி, குடிச்ச மாதிரியே இல்லைன்னு பாத்துருவோம். அதுக்குள்ள இளநீக்குள்ள பாத்துறா இவ்வளவுதான் இளநீ, ரைட். அது கணக்கு, அதுக்கு போலதான் திருப்தியா குடிப்போம். எவ்வளவுன்னு தெரியுது கணக்கு பார்த்தா அல்லாஹ் ஒரு கணக்கு என்ன செஞ்சிருவான், வச்சிருவான். ஆயிஷா தான் இயல்புல என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், ஃபலம்மா தா ஹத்தா தால அலைய, ஆனா கூட வந்து கண்டே இருக்குது. ஒரு நாங்க ஒரு நாலு நாள் வச்சிருப்போம், இது எட்டு நாள் பத்து நாளைக்கு கோதுமை என்னது அது இருந்து வந்துட்டே இருக்குது என்று சொன்ன நேரத்துல ஃபகில் துஹு, நான் நிறுத்து பார்த்தேன் எவ்வளவு இருக்குது, ஃபஃபனியே அதோட முடிஞ்சது. அதனோட அது என்ன செய்தது, முடிந்தது. அப்படின்னா என்ன, இப்ப நிறுத்தா எங்களுக்கு என்ன கணக்கு தெரிஞ்சிடும், ரெண்டு கிலோ இருக்குது, ஒரு கிலோ இருக்குது, கணக்கு தெரிஞ்சிருமா? பரக்கத் எப்பயும் மறைமுகமா தான் இருக்கு.
பரக்கத்து எப்படி இருக்கும்? மறைமுகமாக மட்டும்தான் பரக்கத்து இருக்கும். தெரியிற அளவுக்கு பரக்கத்து என்ன செய்யாது, இருக்காது. அல்லாஹ் உங்களுக்கு கொஞ்சத்துல ஒரு மனநிறைவான ஒரு உதவி செய்யும் நினைச்சான்னு சொன்னா அது உங்களுக்கு கணக்கு தெரிஞ்சிருக்காது. கணக்கு தெரிஞ்சிட்டா அதோட அந்த கணக்கு மட்டும்தான் உங்களுக்கு என்ன செய்யும், வரும். ஃபஃபனிய முடிஞ்சது அப்படி என்று சொல்லி என்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹ்வோட காலத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் இது. அப்ப சாப்பிட்டு கணக்கு பார்த்து இப்படி நிறைய அனுபவிச்சிருப்போம். எல்லாரும் வாழ்க்கையில நடந்திருக்கும். அல்லாஹ் ஒரு ஏதோ ஒரு உதவி செய்ய நினைச்சிருப்பான், வந்துகிட்டு தானா வந்து இருந்திருக்கும், கணக்கு பார்த்திருப்போம். அது பொறுக்க முடியாம என்ன செஞ்சிருப்போம், எப்படி வருது, எங்கிருந்து வருது, கணக்கு சரியா பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வரும். அதுக்கு பின்னால அவ்வளவு நாள் வந்தது அந்த கணக்கோடு என்ன செஞ்சிடும், முடிஞ்சிடும். நாங்க பிரம்மையா இருக்கும்னு நினைப்போம். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஃபலம்மா கில்து அத கில்துஹு ஃபஃபனி, நிறுத்து பார்த்து அதோட என்ன செஞ்சது, அது முடிந்து விட்டது என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. சஹீஹுல் புகாரிலே வரக்கூடிய ஒரு செய்தி என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.